தேவி ஞானச்சந்திரா.
உலக மன்னரே உலகலோ உத்தமரே தன்னத்தை தான் மறந்து
ஆகட்டும் தேவி.
தன்னையே தான் நினைத்து எங்கு மனவாடினி நாட்டவா.
தேவி
மன்னமல்கையா மலரெடுத்து மன்னன் மலர்பாதோ மங்கை அடி பண்ணிட்டேன்.
அப்படியா தேவி?
சுவாமி உன்ன கோங்கு வில்வா தமிழ் மலரெடுத்து மன்ன யோதையாலோ மன்னன் அடி பண்ணிட்டேன். மன்ன பாதாரமே சாமி ஆதாரமா, மன்ன பாதாரமே சாமி ஆதாரமா. ஓ மல்லிகை மல்லிகை மாம்பழ ரோஜா, அண்ணா மல்லிகை மல்லிகை மாம்பழ ரோஜா, மன்னன் மலர் பாதோ மங்கை அடி பணிந்தேன்.
ஆகட்டும் தேவி.
அண்ணா,
ஆனால் தேவி ஞானச்சந்திரா.
தங்களுடைய திருவடி பாதங்களுக்கு மல்லிகை முல்லை இருவாச்சி கோங்கு பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய பல ஜாதி மலர்களை பறித்து வந்து பன்னீர் ஆட்களை பட்டால் துடைத்து திருவடி பாதங்களுக்கு அநேக கோடி வணக்கம் சுவாமி.
சரி. ஆ அப்படியே தேவி.
ஆ
ஆனால் பெண்ணை நினைச்சந்திரா, என் பாதத்தை பணிந்தபடினால் இந்த பரந்த உலகத்தில் நீரோடி வாழ்ந்திருப்பாய் தேவி.
மன்னா. ஆ ஆ அப்படியா?
ஆமா.
வாழ்ந்திருப்பாய் தேவி இந்த வையகத்தில் என்று வாழ்த்தியதுக்கு மிக்க மகிழ்ச்சி சுவாமி.
சரி,
இருப்பினும் தங்களை அழைத்த காரணங்கள் என்ன?
உன்னை அழைத்த காரணம் என்ன சொல் கேட்கிறாய்?
ஆமா. ஆ
உந்தனையாழ்த்த செவி கண்ணே உத்தமே சொல்வேன் கேளோ என் கண்மணியே.
தமிழ்
தேவலோக பட்டணத்தில் பெண்ணே
மன்னா
தேவர் சபை கூடுதமே கண்ணே. அந்த ஒரு தேவர் சபை பெண்ணே
மன்னா
நான் சென்று வருவனோடி கண்மணியே.
அப்படியா?
ஆனால் தேவி, தேவலோகத்தில் மாதம் ஒரு முறை தேவர் சபை கூடுவது பழக்கம்.
உண்மைதான்.
அந்த தேவர் சபை இன்று சேருவதாக எனக்கு லிகிதம் வந்திருக்கின்றது.
சரி.
அதனால நான் தேவர் சபை சென்று அந்த தேவர் சபை பார்த்து வருகின்றேன்.
அதாவது மாதம் ஒரு முறை வருடம் ஒரு முறை தேவர் சபை கூடுவது வழக்கம்.
ஆமா.
இந்த தேவர் சபைக்கு அனைவற்ற தேவர்களும் சென்று போய் கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ
அதனால நானும் போயிட்டு வரேன். அத போய் நமக்கு ஏன் பிள்ளை இல்லை அப்படின்னு கேட்டு வரேங்கிறீங்க.
ஆ ஆமா.
ஆஹா சுவாமி, இருந்தாலும் அப்படி தாங்கள் தேவர் சபைக்கு போவதாக இருந்தால் நான் ஒரு வார்த்தை உரைக்கட்டுமா?
ஆ என்ன வார்த்தை தேவி?
மன்னங்க நானும் கூட
அப்படியா தேவி?
மன்னவாரசாமி
நீனும் வருகிறாயா?
உண்மைதான். மன்னா கூட்டி வாங்க.
தேவாதி சுவாமி, சுவாமி, அந்த தேவர் சபை மன்னங்க நானும் கூட
தேவி,
அண்ணா,
தேவி ஞானச்சந்திரா.
பல ஆண்டுகளாக நமக்கு குழந்தை இல்லை.
சரி.
தேவாதி தேவரிடத்தில் தேவர் சபை முன்பதாக அனைவற்ற தேவரும் அமர்ந்திருப்பார்.
ஆ ஆமா.
அவரிடத்தில் நான் சென்று கேட்கிறேன்றீங்க.
ஆ ஆ
அதனால இந்த தேவியும் கூட்டிட்டு போனா பெண்ணென்றால் பேயும் மனம் இறங்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த தேவரிடத்துல மண்டிட்டாவது மடிப்பிச்சை கேட்டு எனக்கு குழந்தை வர வேணும்னு கேட்குவோங்க.
அப்படியா
நானும் கூட வரேங்க.
தேவியே? அப்படி இல்லை.
ஆ ஆ
எப்படி தெரியுமா? அந்த ஒரு தேவர் சபை பெண்ணே, தேவன் இருந்த சபை கண்ணே, தேவன் இருந்த சபை பெண்ணே, பெண்கள் வரக்கூடாதடி கண்ணே, பெண்கள் வரக்கூடாது.
அப்படிங்களா
ஆனால் தேவி ஞானச்சந்திரா,
மன்னா?
ஆனால் பெண்ணே ஞானச்சந்திரா, அங்கே தேவர்கள், கிண்ணர், கிம்புடர்கள், சித்தி வித்தியர்கள் அனைத்து தேவர்களும் அமர்ந்திருப்பார்கள்.
என்ன வார்த்தை? சரி.
அங்கே நான் மட்டும் உன்னை அழைத்து தனியாக உன்னை அழைத்து சென்றால் என்னை கேவலமாக பேசுவார்கள். அதனால நான் மட்டும் சென்று அந்த தேவர் சபையை பார்த்து விட்டு வருகிறேன்.
ம். அதாவது மனைவியிடம் சந்தேகப்பட்டு அனைவற்ற மனைவியை அழைத்து வந்து விட்டான் கூடியே அப்படி என்று இருக்கக்கூடிய தேவர்கள்லாம் சந்தேகமாக பேசுவார்.
ஆ ஆமா.
என்ன சொல்லுக்கு ஆளாகி விடுவோம்.
ஆ
அதனால நான் இங்கே இருக்க வேண்டும் என்கிறீங்களா?
ஆ
அப்படியா? ஆகட்டுங்க. உங்களுடைய வார்த்தையை மீறாமல் நான் நம்மளுடைய அரண்மனையில இருக்கிறேன்.
ஆ ஆனால் தேவி, நான் தேவலோகம் சென்ற பிறகு நம் மனை தேடி யாராவது வந்தால் உன் முகம் கோணாமல் மலர்ந்த முகத்துடன் அவர்களை உபசரித்து அனுப்ப வேண்டும்.
மன்னா. சரி. ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும்.
நான் தேவர் சபை சென்று யாரு வந்தாலும்
அதாவது அச்சக்கார பிச்சைக்கார யார் வந்தாலும் சரி, மனங்கோலாமல் ஒரே மனதோட வருவருக்கு நம் வீட்டில் என்ன இருக்குதோ அதை பரிமாற வேண்டும்.
ஆமா பரிமாற வேண்டும்.
ஆகட்டும், உத்தரவு சுவாமி.
அப்படி ஆகட்டும் தேவி.
சென்று வருகிறேன்.
ஆ ஆகட்டும். தேவலோக தன்னை தேடியே மீறி கண்டையே பூலோகம் தன்னை விட்டு மிருகண்டையர் காடுமலை தன்னை தேடிய மிருகண்டையர் அதிவேகமா தான் நடந்தாராம் மிருகண்டையர். தேவலோக கண்ணால் கண்டனே மிருகண்டையர் ஆனந்த சந்தோஷம் கொண்டனே மிருகண்டையர். ஆனால் சிஷ்யா,
மன்னா சுவாமி ஆண்டவா, தேவலோகம் வந்திருக்கிறோம்.
இப்பொழுது நாம் எங்கே வந்திருக்கின்றோம்? தேவலோகம் வந்து விட்டோம்.
ஆமா சுவாமி,
தேவலோகம் சென்று நம்ம தேவேந்திரன் அனை தேவர்களை பார்க்க வேண்டும்.
சென்று பார்க்க வேண்டும் சுவாமி.
அப்படியாகட்டும்.
ஆகட்டும், செல்லுங்கள்
ஆனா தேவேந்திர கோமானே, பூலோக வாசியாகிய மிருகண்டையர் அநேக கோடி வந்தனம் செய்து.
ஆகட்டும்.
அமரர்கள்.
மந்திரி,
சுவாமி. ஆண்டவா,
வருவதற்கு சுமாதானத்தை எடுத்து போட்டியா?
போட்டு விட்டேன் சுவாமி.
என்னத்த?
சிமாதானம்
ஆகட்டும்.
கடவுள் ஐயா நானும்.
ஆனால் மந்திரி,
அணி அணியாக அணி அணியாக வந்து கொண்டிருக்கிறார்.
ஆமாங்க
டேய் சுண்டலி வராங்க.
சொல்றாங்க பெருசாலி.
ஆகட்டும் சுவாமி.
தேவர் சபைக்கு வந்து விட்டோமா?
அமரர்கள்.
நாம ஊத்து குளிக்கு தான் வந்துக்கிறேங்க.
ஜெய்,
தேவர் சபை வந்து விட்டோம் கடவுளை.
தேவர் சபை வந்து விட்டோம்.
ஆமா
தேவேந்திரன் வந்திருக்கிறார், மற்ற தேவர்கள் எல்லாம் வந்து அமர்ந்திருக்கிறார்.
ஆமா, அமர்ந்திருந்துட்டார்.
நம்மளுக்கு எங்கே மரியாதையை காணுமே?
நம்மளுக்கு மரியாதையே இல்லையே இந்த இடத்துல.
அதானே.
நம்ம இந்த இடத்துல
தேவி,
சுவாமி.
நம்ம வேலை காமிக்கணும்.
சகல தேவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்.
சரிங்க.
ஆனா இன்றைக்கு இந்த நாரதனை மட்டும் இன்னும் காணவில்லையே.
அப்படியா?
ஆனால் தேவேந்திர மன்னா,
ஆஹா, வருக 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 நாரத முனிவரே. நாரதன் வந்தாவே கலகம் உண்டாகும் சொல்வார்.
அட போப்பா, வந்த இடத்திலெல்லாம் இப்படியே உரைத்திருக்கிறார்.
ஆகட்டும்
நல்லது நடக்கும் என்று வந்திருக்கிறேன் நான்.
நாரதந்தாவே எங்களுக்கு ஒரு சந்தேகம்.
ஆகட்டும், அவருங்கள்.
சுவாமி அமருங்கள்.
அமரர்கள்.
இதோ வந்துவிட்டேன் வந்துவிட்டேன்.
சுவாமி தூசி இருக்குது, இருங்க. அப்படி கீழே உள்ள ஒரு மாதிரி. ஐயோ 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 சுவாமி, தூசி இருக்கிறது. தூசி தூசி மண் இருக்கிறது.
வயசான காலத்துல இடுப்பு
உட்காருங்க, அமருங்கள். இந்த தேவலோகத்தில் அமருங்கள்.
அப்படி
ஏமாந்துடா.
தரவா பார்க்கவே மாட்டேன்.
ஆகட்டும்
உஷாரு தரவா.
நாரதா.
ஆனால் தேவேந்திர மன்னா,
பாரு, எல்லாரும் வேலை விடுற மாட்டேன்.
சரி,
டேய் போயிரு, அவ்வளவுதான் உள்ள. போ போ, அப்படி போ.
மாதத்தில் ஒரு முறை தேவ துந்துமியாகப்பட்டது தேவசபை கூட்டுவது வழக்கம்.
ஆமா.
ஏய்
ஆனா டேய் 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 டேய், தூங்குறவங்களாவது கம்முன்னு தூங்கட்ட விட்றா.
ஏய்
தேவேந்திர மன்னா, இந்த தேவ சபைக்கு வந்து கொண்டிருந்தேன்.
சரி.
தேவர் சபையில் வந்த உடனே எப்போதும் கலையை சிரித்த முகத்தோடு இருக்கும் இந்த சபை இன்று ஏதோ இப்படி கலையிழந்து காணப்படுகிறது. என்ன காரணம் என்றே ஒன்று தெரியவில்லையே.
சரி டேய்
டேய்
உமாச்சி.
கப்புன்னு தூங்கிட்டு இருக்கிறவங்களையும் கிளப்பி விட்டு.
நாரதா,
ஆனால் தேவேந்திர மன்னா,
இந்த தேவலோகத்திலே தேவசபையாகப்பட்டது புண்ணியமான சபை, சிரித்த முகத்தோடு இருக்கும்.
ஆமா,
இன்று தினத்திலே கலை இல்லாமல் இருண்டோடி போனது போல் காட்சி தருகிறது அப்படி என்று சொல்கிறாய் நாரதர்.
ஆமா, ஆமா,
நாரதா,
அண்ணா,
இருந்தாலும் இந்த தெய்வீகமான சபையிலே இப்படி இருக்கக்கூடிய காரணங்கள் என்னப்பா?
தேவேந்திரா, என்றைக்கும் இல்லாமல் உன் முகம் இன்றைக்கு வாட்டமாக இருக்க காரணம் என்ன தேவேந்திரா?
என்னுடைய முகமாகப்பட்டது வாட்டம்.
ஆமா, சொல்லுங்க தேவேந்திரா,
ஐயா, நான் இன்று சபையை எதுக்காக கூட்டிருக்கிறேன் தெரியுமா?
சொல்லுங்கள்.
இந்த தேவலோகத்திலே புண்ணியம் செய்தவர் யார், புண்ணியம் செய்யாதவர் யார் அப்படி என்று நான் நல்லதை கெட்டதை கண்டறிய வேண்டும் என்று சபை கூட்டினேன்.
யார் ஆகட்டும்,
இந்த சபையிலே புண்ணியம் செய்தவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் சார் தேவேந்திரா, நான் சொல்லுவேன் கேள்.
யார் சுவாமி?
புண்ணியம் செய்தவர்கள், தானம் தர்மம் செய்தவர்கள் சொல்லவா?
ஆமா.
தர்மம் செய்தவர்கள் தாய் தந்தையை நோவடிக்காமல் இருக்க வேண்டும். குளம் இல்லாத இடத்தில் குளம் வெட்டி தண்ணீர் தொட்டி கட்டி தர வேண்டும்.
சரி.
பிச்சை என்று வந்தவருக்கு பிச்சை போட வேண்டும். அன்னம் என்று வந்தவருக்கு அன்னம் அளிக்க வேண்டும். இப்படி தானம் தர்மம் செய்தவர்கள் புண்ணியம் செய்தவர்களாகும்.
ஓஹோ,
அவர்கள் சொர்க்கத்துக்கு செல்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறது தேவேந்திரா.
நல்லதை செய்தவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் உண்டு என்று வேதத்தில் இடம் உண்டு.
நல்லவர், ஆமா, சொர்க்கத்தில் இடம் உண்டு.
சரி சாமி.
பாவம் செய்தவர்கள் பெற்றவர் தாய் தந்தையை நோவடிப்பதும், பிள்ளைப்பால் கேட்டவருக்கு கள்ளிப்பால் தருவதும், கொலை செய்வதும், நடக்கும் தடத்தில் நச்சுமுள் நாட்டுவதும், குடிக்கின்ற தண்ணீரில் கூழ்விசி நாட்டுவதும், இப்படி தீய செயல்களை செய்பவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள் அப்படி என்று வேதம் சொல்லுகிறது தேவேந்திரா.
ஆமா, ஆவடி, ஆஹா, உண்மைதான். ஓஹோ, ஆகட்டும்.
அப்படியா?
ஆமா.
அப்படி என்றால் இவ்வுலகிலே தேவஞானிகள்,
ஆ.
ஆமா
ஆமா.
தேவஞானியில் குருவாகப்பட்டவர் நீங்கள்.
ஆ. ஆமா.
வதிஷ்டர் என்றால் சகலருக்கும் குருவாக வதிஷ்டவர்.
ஆமா. ஆமா
ஆமா சுவாமி.
வதிஷ்டரே, இதோ நாரதர் சொல்கிறார், இந்த தெய்வலோகமே இன்னைக்கு இருண்டோடதை போல் காட்சி தருகிறது
சொல்லுங்க. ஆ. ஆ. ஆமா.
ஆமா.
அப்படி என்று சொல்கிறாரே, இதுக்கு என்ன காரணம்?
ஆ. அதாவது தேவேந்திரா, நாணத்தால் அறிந்து பார்க்கக்கூடிய வல்லமை பெற்றவன் வசிஷ்டர்.
ஆமா
ஆமா.
அதனால் நான் நாணத்தால் அறிந்து இன்று கூடுவதும் கலைவதமாக இருக்க காரணம் என்ன?
ஆமா சுவாமி.
அதிகாலையிலே உதிக்கும் சூரியனை போல் பிரகாசமாக இருக்கின்ற இந்த தேவர் சபை
ஓஹோ.
ஆமா
இன்று இருளோங்கி வர காரணம் என்ன
ஆமா
ஆமா ஆமா உண்மை.
அப்படி என்று கேட்கின்றீர்கள் அல்லவா?
ஆமா.
அதை நான் ஆராய்ந்து பார்த்து சொல்லுகின்றேன்.
ஆமா.
தேவேந்திரா, அதாவது இந்த தேவர் சபையில் புண்ணியம் செய்தவர்கள் இருக்கின்றார்கள், பாவம் செய்தவர்களும் வந்திருக்கின்றார்கள். ஆமா தேவேந்திரா, இவ்வளவு நாள் வரைக்கும் இல்லாமல் இன்று தினத்திற்கு பாவம் செய்தவன் ஒருவன் வந்திருக்கின்றான்.
அப்படியா?
ஆமா.
அப்படி பாவம் செய்தவர் வந்திருக்கிறார் என்றால் என்ன பாவம் செய்தவர்?
பாவம் அவர் பாவம் செய்த காரணத்தினால் புத்திர பாக்கியம் இல்லை, குழந்தை இல்லாமல் காரணத்தால் அவர் வந்திருக்கிறதுனால் இந்த தேவர் சபையாகப்பட்டது இருளோங்கி வருகிறது. அவர் என்ன பாவம் செய்தாரோ தெரியவில்லை தேவேந்திரா.
ஆஹா.
அப்படி என்றால் அமருங்கள் சுவாமி. நாரதா,
தேவேந்திர மன்னா,
குலகுருவாகப்பட்ட வதிஷ்டர் சொல்கிறார், என்றைக்கும் இல்லாமல் தேவலோகத்திலே தெய்வீகமான தேவர் சபைக்கு
ஆமாம்.
ஆமா.
பாவத்தை செய்தவர் இன்று சபையிலே வைந்திருக்கிறார் என்று சொல்கிறார்.
ஆமாம்
அதனால் நாம் ஒருவரையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
உண்மை.
ஆமாம்
பாவம் செய்தவர் யார், செய்யாதவர் யார் என்று நாம் குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
ஆமாம் ஆமாம்.
ஆமா சுவாமி.
அதனால் இந்த தெய்வீக சபையிலே நாம் அவரை கண்டறிய வேண்டும் என்றால் அவர் என்ன செய்ய வேண்டும்?
தேவேந்திர மன்னா, அனைவரும் இருக்கையில் கையை உயர்த்த சொல்ல வேண்டும்.
ஓஹோ, ஆகட்டும், அமருங்கள் நாரதரே. தேவலோகத்திலே இருக்கக்கூடிய தேவச்சபைக்கு ஒரு நிபந்தனை என்னவென்றால், தேவேந்திர மாமன்னனுடைய கட்டளை, இந்த தெய்வீக சபையிலே புண்ணியம் செய்தவர் யார், பாவம் செய்தவர் யார் என்று கண்டறிய
ஆவடி. ஓஹோ.
இப்பெரும் ஆவர் சபையிலே யாராவது பிள்ளை பெறாதவர் இருந்தால் கையை உயர்த்தி எழுந்து நிற்கவும்.
சுவாமி,
இப்பெரும் சபைக்கு ஒரு பாவத்தை செய்தவன் சபைக்கு போகக்கூடாது என்று
ஆமா.
ஆமா.
முற்றிலும் அறிந்தவர் ஒரு முனிவர் போல் தெரிகிறார்.
ஆமாம்.
இப்பேற்பட்ட சபைக்கு வரலாமா? இந்த சபைக்கே வந்ததனால் இந்த சபையை இன்னைக்கு இருண்டோடி போய்விட்டது. நாரதரே,
தேவேந்திர மன்னா.
இதோ குழந்தை இல்லாத பாவி போல் தெரிகிறது. அதனால் மட்டும்தான் இவர் ஒருவர் மட்டும் கை தூக்கி நின்றிருக்கிறார்.
சரி.
அதனால் இந்த சபைக்கு வந்ததே மாபெரும் குற்றம்.
ஆமா.
இப்பெரும் சபையிலிருந்து அவரை பிடித்து வெளியேற்றல்.
ஆகட்டும்.
தேவேந்திரா, தொட்டு தள்ளினால் தோஷம் வரும். தேவேந்திரா, மிருகங்களை தொட்டு தள்ளினால் தோஷம் வரும், பிடித்து தள்ளினால் பாவம் வரும்.
ஆமா.
அதனால் அவர் இந்த கிட்டிக்கோளால் தொட்டு தள்ளிவிட்டு நாம் இந்த தேவசபையை
உண்மைதான். ஆகட்டும்.
தேவர் சபையை கலைக்க வேண்டும்.
அவருக்கு கலகம் ஏற்பட்டு விட்டது.
அனுப்பிவிடு போகட்டும்.
ஆகட்டும்.
புண்ணிய நதி நீராடி நாம் வர வேண்டும்.
ஓட்டு வழிய.
ஓம் அரகரா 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 என்ன செய்வேன்?
அப்படி விடாதபடி.
நான் அவதி பட காலமாச்சே.
ஓஹோ, அதான் போடுறீங்க.
சங்கரா சிவ சாம்பவா. ஐயோ சிவ சிவனா என்ன செய்வேன்? நான் சிந்தைப்பட காலமாச்சே.
ஓஹோ,
ஆனால்
ஐயா.
ஓ சிவனே, சம்போ சிவனே, அரகரா, பிள்ளை இல்ல பாவியாகிவிட்டேன்.
ஆகட்டும் சுவாமி.
என்ன பிள்ளை இல்ல பாவி என்று ஐயோ கடவுளே, என்ன பிடித்து என்னை பிடித்து தான் தள்ளினாரே. அரகரா, நான் தாயை அடிச்சேனோ, தன் பிறப்பு நொந்தேனோ. அரகரா, அன்னம் என்று வந்தவர்க்கு நான் இல்லை என்று சொன்னேனா? அரகரா, நான் என்ன பாவம் செய்தேன்? இல்லையா? பிச்சை என்று வந்தவர்க்கு நான் பின்ன வர சொன்னேனோ? ஓ ஈசனே, பரமேசனே, அந்த காரமணி பசி நான் காலால் ஓதிட்டேனோ? அரகரா, நான் என்ன பாவம் செய்தேன்? நான் தாயில்ல பிள்ளை என்று தலை மேல அடிச்சானோ?
ஐயா சுவாமி,
என்ன பாவம் செய்தேன்?
ஒன்னும் பண்ணுவதில்லை கடவுளே. வர விதி வந்தால் பட்டுத்தான் தீர வேண்டும்.
ஆனால் சிசியா
ஐயா
சுவாமி,
ஐயா,
நான் என் முன்னோர்கள் செய்த பாவமோ இல்லை நான் செய்த பாவமோ தெரியவில்லை.
பாவமோ நீங்கள் செய்த பாவமோ என்று
எங்களுக்கு பிள்ளை இல்லை. பிள்ளை இல்லாத காரணத்தால் இந்த தேவர் சபையை விட்டு பிடித்து தள்ளிவிட்டார்கள்.
தள்ளிவிட்டார் நாரதர்.
ஆனால் நாம் இங்கு அழுந்து புலம்பிக் கொண்டிருந்தால் எதுவும் நடப்பதில்லை.
காலங்கள் இல்லை.
அதனால என் மனைவிக்கு சென்று என் மனைவி ஞானச்சந்திரனிடம் சொல்லி அதற்கு ஒரு வழி தேட வேண்டும்.
தேவியை பார்க்க வேண்டும். ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும் அண்ணா.
ஆகட்டும், போகலாம்.